ஓம் விநாயகா போற்றி. மேஷம் ராசிக்காரருங்க, ஏன்னா மேஷம் ராசி ஒரு தீ கிரக ராசி, சர ராசி. அதுவும் செவ்வாய் அசுப கிரகத்தினுடைய மூலத்திரிகோணம் ஆட்சி வீடு பெறக்கூடிய ராசி. அதனால் கொஞ்சம் முன்கோப்பம் அவசரத்தினா பாட்டம் இருக்கும். அதனால் நீங்கள் எதிலையும் நிதானமாக பொறுமையுடனும் கொஞ்சம் அவசரம் இல்லாமல் செயல்படுறதும் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு நல்லதையெல்லாம் முதல் பதில் பார்ப்போம். இந்த பதிவில் நீங்கள் எவ்வாறு கவனமுடன் செயல்பட வேண்டும், பாதுகாப்புடன் செயல்படுவது சிறப்பு என்பதை பற்றி, எந்த நாளில் எந்த காரியங்களை செய்வது சிறப்பாக இருக்கும், யாருடன் யாரை நம்பலாம் யார் நம்பக்கூடாதுங்கிறத பற்றி முழுசும் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வாழ்நாளில் இந்த வித பாதுகாப்புடன் செயல்படும் வழிகளை பயன்படுத்தினால் நீங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக சரிவுகளையோ படு பாதாளத்தில் விழாமல் பாதுகாக்கும் வழிகள் இது. எனவே இதில் நீங்கள் கவனமாக செயல்பட்டு கவனமாக செயல்பட்டீங்கன்னா வாழ்க்கையில் முன்னேறிடலாம். நல்ல ஜாதக ரீதியாக மோசமான தசாபுத்தி காலங்களில் நான் சொல்கிறேன், இந்த அசுப காலங்களில் இணைஞ்சு வர நாட்களில் மிகவும் கவனமாக இருந்துக்கணும். ஏன்னா கண்டங்கள், விபத்துக்கள், முக்கியமாக பெரிய இழப்புகள், பெரிய பெரிய பிரச்சனைகள் கொண்டு போகக்கூடிய நாட்கள் இந்த நாட்கள். ஏன்னா ஜாதகத்துலேயும் நமக்கு மோசமான வந்து ரெண்டு இணைஞ்சப்போ ரொம்ப அதிக பாதிப்புகள் ஏற்படும். சாதாரண நாட்கள் இதில் கவனமாக இருந்து செயல்பட்டுக்கிறது கூடுதல் நன்மையை தரும். எனவே உங்களை பொறுத்த வரையிலுக்கு யாரு கூட சேரக்கூடாது அப்படிங்கிறதையும் முழுசும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். முதல் மூணு நட்சத்திரக்காரர் ரீதியாக பார்த்துடலாம். மூணு நட்சத்திரக்காரர்கள் அஸ்வினி, பரணி, கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் மேஷம் ராசிக்குரியவங்க. கிருத்திகை ஒன்றாம் பாதம், அஸ்வினி நாலு பாதங்களும் பரணி நாலு பாதங்களும் மேசராசியில் வரும். எனவே அஸ்வினி நாலு பாதங்கள் உள்ளவர்களுக்கு முதலில் இப்போ நம்ம முதல்ல பாதுகாப்பு குறி குறிப்புகளை பார்ப்போம். அந்த குறிப்பு என்னென்னா, ஒரு ஒன்பது நட்சத்திர நாள் உங்களுக்கு ஆகாத நாட்கள். அது என்னென்ன நட்சத்திரம்னு எடுத்துக்கிட்டால் கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், மிருகசீடம், சித்திரை, அவிட்டம், புனர்பூசம், விசாகம், புரட்டாதி. இந்த ஒன்பது நட்சத்திர நாட்களிலே நீங்கள் கவனமாக எந்த காரியத்திலையும் செயல்படுறது சிறப்பு. அதே மாதிரி இந்த நட்சத்திரக்காரர்கள், இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்களே ஜென்ம நட்சத்திரக்காரர்கள், இந்த நட்சத்திரக்காரர்கள் வந்து நீங்கள் தவிர்க்கிறது சிறப்பு. இல்லை தவிர்க்க முடியாத காலத்தில் இருக்கும்போது அவங்கக்கிட்ட வந்து எந்த விதத்துலையும் அவங்க நம்பக்கூடாது. உங்களுக்கு வந்து இது வந்து திருமணத்தை விட பொருத்தம் இருக்கிறது, பொருத்தம் இல்லாத சொல்கிறாங்கல்ல, இந்த பொருத்தம் இல்லாத நட்சத்திரங்கள் உங்களுக்கு ஆகவே ஆகாது. அதை சொல்லுவாங்க உங்களுக்கு வந்து ரஜ்ஜி பொருத்தம் இல்லை அப்படிங்கிற அந்த மாதிரி இந்த நட்சத்திரங்கள் வந்து நீங்கள் சேர்த்த இந்த இவர்களோட சேரும்போது கவனமாக இருந்துங்க. இவங்க உங்களுக்கு எதிர்ப்பு எதிர்த்தன்மையாக தான் செயல்படுவாங்க.
கூட இருந்தால் குழி பறிச்சுடுவாங்க. பெரிய பெரிய ஆள் எல்லாம் அதிகமான பெரிய அரசியல்வாதிகள் வீழ்ச்சி அடைந்த அப்படின்னா கூட இருக்கிறவங்கனால தான். ஏன் நம்பி யார் நம்பி தேர்ந்தெடுக்காமல் ஓட்டுறதுனால தான். அதனால தான் ஜோதிடத்தில் நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. இந்த நட்சத்திரக்காரர்களை நீங்கள் தவிர்த்துருங்க. அதே போல் எந்த நாட்களில் நீங்கள் என்னென்ன காரியங்களை தவிர்க்கிறது சிறப்பு. இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது மூணு மூணு நாளில் நம்ம பிரித்து சொல்கிறோம். மு முதல்ல வந்து உங்களுக்கு விபத்துக்கள் ஏற்படுற நாள். அதே போல் உடல் ரீதி ஆரோக்கிய ரீதியான கண்டங்கள் ஏற்படும். அறிகுறி தெரிய உடனே மருத்துவரை பார்த்துற நாள் அன்னைக்கு தான் இந்த அறிகுறி உங்களுக்கு வரும். அதே மாதிரி விபத்துக்கள்லாம் ஏற்படுற நாள் பிரயாணம், நீண்ட தூர பிரயாணத்தை இந்த நாள் ஆரம்பிக்கிறத தவிர்த்துக்கலாம். அதே மாதிரி செய்ய வேண்டிய லோ லோக்கல் நம்ம வந்து போக வேண்டிய பிரயாணங்கள்லையும் கொஞ்சம் எச்சரிக்கையுடன் கவனமுடனும் விபத்துக்கள் ஏற்படாமல் ஹெல்மெட் அணிஞ்சிக்கிட்டு கொஞ்சம் பாதுகாப்பான நான் சரியான வழியில் போய்கிட்டு கவனமான செயல்படணும். உங்களுக்கு அஸ்வினி நட்சத்திரக்கால கிருத்திகை உத்திரம் உத்திராடம் நட்சத்திரங்களில் சந்திரன் சஞ்சாரம் நாட்களில் பிரயாணங்களிலும் க உடல் ஆரோக்கியத்திலும் கவனம் தேவை. அதே போல் வந்து ஒரு காரியம் ஆரம்பிக்கிறது, காரிய தடைகள் ஏற்படும், காரியத்தினால பிரச்சனைகள் ஏற்படும், பெரிய இழுத்துக்கிட்டே போயிட்டே இருக்கும். அந்த காரியத்தினால பிரயோஜனம் இருக்காது அந்த நாட்கள் ஆரம்பித்தா. மிருகசீடம் சித்திரை அவிட்டம் நட்சத்திர நாட்களில் நீங்கள் ஒரு புது காரியங்களை செய்யவோ புது முயற்சியில் ஈடுபடுவதை தவிர்ப்பது சிறப்பாகும். செஞ்சுக்கிட்டு இருக்கிற காரியங்கள்லேயும் அந்த நாட்களில் காரியங்களில் தடைகள் ஏற்படாமல், தடைகள் ஏற்பட்டாலும் விடாமுயற்சியுடன் செஞ்சு அந்த காரியத்தை முடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அடுத்த நாள் உங்களுக்கு எப்பவுமே நல்ல நாளாக வரும். ஒரு நாள் கெட்ட நாள்னால் அடுத்த நாள் நல்ல அந்த நாளில் நீங்கள் முடி விடாமுயற்சின்னு செஞ்சு அந்த அடுத்த நாளில் காரியத்தை முடிச்சிக்கலாம். அதே போல் உங்களுக்கு வந்து வதைகள்னு சொல்லக்கூடிய துன்பங்களை கொடுக்கக்கூடிய நாட்கள்னு எடுத்துக்கிட்டு அதிகமான துன்பங்கள் அந்த நாட்கள் எந்த காரியத்தை நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் துன்பங்கள் ஏற்படும். முக்கியமாக அதில் ஆரம்பி ஆரம்பிக்காமல் இருக்கிறது சிறப்பு. அதே மாதிரி கூட இருக்கிறவங்கள நம்பக்கூடாது. யார்கிட்டையும் உண்மையை முக்கியமான ரகசியம், குடும்ப ரகசியங்கள், தொழில் ரகசியங்களை அந்த நாளில் யாரையும் நம்பி சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது. இந்த நாள் தான் உங்களுக்கு அந்த நாள் காலவாரி விடுற நாள். எனவே முக்கியமாக பூசம் அனுசம் புனர்பூசம் பூ புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி நட்சத்திர நாட்களில், புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி நட்சத்திர நாட்களில் நீங்கள் கூட இருக்கிறவங்களை நம்பக்கூடாது. அதே மாதிரி எந்த ரகசியத்தையும் யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. அந்த நாட்களில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ஏன்னா அதிக பிரச்சனைகள் கொடுக்கக்கூடிய நாட்கள், தேவையில்லாத பிரச்சனைகள் நீங்கள் தலையிடக்கூடாது. முக்கியமாக அடுத்தவங்க பிரச்சனைகள் தலையிடக்கூடாது. அடுத்ததாக பரணி நட்சத்திரத்துக்கு பார்ப்போம். பரணி நட்சத்திரத்துக்கு ஒன்பது நாட்கள் ஆகாத நாட்கள். எந்த காரியத்திலையும் அந்த நாட்கள் கவனமாக செயல்படணும். அந்த நாட்களில் அதை ஆரம் புதுசாக ஆரம்பிக்கிற காரியங்களில் தவிர்க்கிறது நல்லது. ரோகிணி அஸ்தம் திருவோணம் திருவாதிரை சுவாதி சதயம் பூசம் அனுசம் உத்திரட்டாதி இந்த ஒன்பது நாட்களில் நீங்கள் கவனமாக செயல்படணும். எல்லா காரியத்திலையும் புது காரியங்களை ஆரம்பிக்காமல் இருக்கிறதும் சிறப்பாகும். அதே போல் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நட்சத்திரக்காரர்களை நீங்கள் நண்பர்களாகவோ கூட்டாளிகளாகவோ கணவன் மனைவி உறவுகளாகவோ தேர்ந்தெடுக்காமல் இருக்கிறது சிறப்பு.
இதில் தவிர்க்கிறதும் இவங்ககிட்ட பழகும்போது ஜாக்கிரதையுடன் பழகி செயல்படுவது நல்லதாகும். அதே போல் உங்களுக்கு எந்த நாட்களில் என்ன விதமான காரியங்கள் செஞ்சால் பிரச்சனைகள் ஏற்படும் அப்படிங்கிறத பார்ப்போம். முதல் விபத்துக்கள், கண்டங்கள். உயிருக்கு நம்ம கண்டங்களோ உடல் பாதிப்புகளோ உயிர் பாதிப்புகளோ ஏற்படாமல் தவிர்க்கிறதுனா ஃபஸ்ட்டு நமக்கு அதுதான் தேவை. அப்போ வந்து விபத்துக்கள் கண்டங்கள் ஏற்படக்கூடிய நாட்கள் உங்களுக்கு வந்து ரோகிணி, அஸ்தம், திருவோணம் நட்சத்திர நாட்களில் நீங்கள் அதாவது நீண்ட தூர பிரயாணங்களை நீங்கள் ஆரம்பிக்காமல் இருக்கிறத தவிர்த்திடலாம். அதே போல் பிரயாணம் செய்கிற கால நாட்களில் வந்து அந்த நாட்களில் கவனமுடன் எச்சரிக்கையுடன் செயல்படுவது சரி. உடல் ஆரோக்கியத்தில் சிறு நோய்கள் அறிகுறித்ததுனால உடனடியாக அந்த நாட்களில் ஆரம்ப அன்றைக்கி தான் ஆரம்பிக்கும் பெரிய வியாதிகள்லாம். அதை வந்து அந்த நாளில் நீங்கள் வந்து உடனடியாக மருத்துவ சிகிச்சை எடுத்து சரி பண்ணிக்கலாம். எச்சரிக்கையுடன் செயல்பட்டுக்குங்க. அடுத்தது உங்களை பொறுத்தளவுக்கு காரிய தடைகள். அந்த நாளில் எந்த காரியம் செஞ்சாலும் உருப்படாதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அந்த நாளில் ஆரம்பிக்கக்கூடாது, காரியத்தை ஆரம்பிக்கவும் கூடாது. அந்த நாளில் செஞ்சுக்கிட்டு இருக்கிற காரியங்களில் தடைகள் ஏற்படும். பொறுமையாக இருந்து விடாமுயற்சின்னு செஞ்சு நீங்கள் முயற்சிகள் செஞ்சால் முயற்சி அடுத்த நாள் வெற்றி பெறலாம். ஏன்னா அந்த அந்த தடைகள் வந்து ஏற்படும், பிரச்சனைகள் ஏற்படும். கவனமுடன் செயல்படணும் அந்த நாட்களில். உங்களை பொறுத்தளவுக்கு திருவாதிரை, சுவாதி, சதயம் நட்சத்திர நாட்களில் உங்களுக்கு தடைகள் ஏற்படும். அந்த நாட்களை நீங்கள் வந்து தவிர்த்துக்கிறது, புதிய காரியங்கள், புதிய தொழில்களை செய்கிறது, புதிய உறவுகளை தேர்ந்தெடுக்கிறது அந்த நாட்களில் தேர்ந்து வர்றவங்க கவனமாக செயல்பட்டுக்கணும். அதே போல் வந்து உங்களுக்கு வந்து நம்முடைய தொழில் ரகசியங்கள், குடும்ப ரகசியங்கள் போன்றவங்களை நம்ம கூட இருக்கிறவங்கள யார் நல்லவங்க கெட்டவங்க தெரியும், அடையாளம் அடையாளம் தெரியும், யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. குடும்ப உறுப்பினர்களாகட்டும் முக்கியமான ரகசியங்கள் நமக்குள் மட்டும் அந்த பாதுகாப்பு வச்சுக்கணும். அன்னைக்கு வந்து பெரிய பிரச்சனைகள் துன்பங்கள் கொடுக்கக்கூடிய நாள் நாளில் எல்லா தேவையில்லாதவங்ககிட்ட அடுத்தவங்க விஷயத்தில் நம்ம தலையிடவே கூடாது. முக்கியமாக நம்ம செய்கிற காரியத்தில் கவனமுடன் செயல்பட்டுக்கணும். அடுத்தவங்களும் நம்பக்கூடாது. அன்னைக்கு பொறுத்தளவு அடுத்தவங்க விஷயத்தில் நம்ம தலையிடக்கூடாது. பூசம், அனுசம், உத்திரட்டாதி நட்சத்திர நாட்கள் உங்களுக்கு அந்த விதமான காரியங்களை தவிர்த்து விடுங்கள். அடுத்து கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு கிருத்தி ஒன்றாம் பாதத்தில் மட்டும் மேசராசிக்கு வரும். அவங்கள பொறுத்தவரை ஒன்பது நட்சத்திரம் ஆகாத நட்சத்திரம். மிருகசீடம், சித்திரை, அவிட்டம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, ஆயில்யம், கேட்டை, ரேவதி. இந்த ஒன்பது நட்சத்திர நாட்களும் உங்களுக்கு ஆகாத நாட்கள். இதில் எந்த காரியங்களையும் நீங்கள் தொடங்க வேணாம். அதே மாதிரி இந்த அந்த நாட்கள் நீங்கள் செய்கிற காரியத்திலே கூடுதல் கவனமுடன் எச்சரிக்கையுடன் செயல்படுங்க. அதே போல் இந்த நட்சத்திரக்காரர்கள் நண்பர்களாக, கூட்டாளிகளாக, கணவன் உறவர்களாக தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டாம். அப்படி பழகுவர்களிடம் கவனமுடனும் எச்சரிக்கையுடனும் நீங்கள் பழகுவது சிறப்பாகும்.
அடுத்தது எந்த நாட்களில் உங்களுக்கு என்ன விதமான காரியங்கள் பாதுகாப்பு தேவை, சிறப்பாக கவனமுடன் செயல்பட வேண்டும் என்று எடுத்துக்கொண்டால் விபத்து, உயிர் ஆபத்துக்கள் ஏற்படக்கூடிய விபத்துக்கள், கண்டங்கள், உடல் நோய் ரீதி ஏற்படும் கண்டங்கள் ஏற்படக்கூடிய நாட்கள் இந்த நாட்கள் தான் ஆரம்பமாகும் நாட்கள். நீண்ட தூர பிரயாணங்களை தவிர்த்து கொள்ளலாம். முக்கியமாக நீங்கள் மிருகசீடம், சித்திரை, அவிட்டம் நட்சத்திர நாட்களில் பிரயாணங்களையும் கண்டங்களையும் உடல் ஆரோக்கியத்தையும் கவனமுடன் செயல்படுவது சிறப்பாகும். அடுத்த காரிய தடைகள், புது காரியங்களை ஆரம்பிக்கக்கூடாது. செய்யும் செய்யும் காரியங்களிலும் கவனமுடன் செயல்பட வேண்டும். அந்த நாட்களில் நீங்கள் செய்யும் காரியங்களில் தடைகள் ஏற்பட்டாலும் கவலைப்பட வேண்டாம். தொடர்ந்து விடாமுயற்சியுடன் செயல்படுங்கள். புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திர நாட்களில் இந்த வித தடைகள் ஏற்படும். பொறுமையுடன் செயல்படுவது சிறப்பாக இருக்கும். புது காரியங்களை தொடங்க வேண்டாம். அதே போல் எந்த வித ரகசியங்களும் அடுத்தவர்கள் விஷயத்திலும் தலையிடக்கூடாது, அடுத்தவர்களையும் நீங்கள் நம்பக்கூடாது. வீணான தேவையில்லாத பிரச்சனைகள், பெரிய பாதிப்பு, நமக்கு குழப்பங்கள், மனவேதனை ஏற்படுத்தக்கூடிய நாள் தான். எனவே ஆயில்யம் கேட்டை ரேவதி நட்சத்திர நாட்கள் இந்த நாட்களில் புது காரியங்களை புதியவர்களுடன் தொடர்பு கொள்வது, புதியவர்களுடைய காரியங்களில் நாம் ஈடுபடுவதையும் தவிர்ப்பது சிறப்பாகும். எனவே இந்த நட்சத்திர நாட்களை நீங்கள் முக்கியமாக குறிப்புடன் செயல்பட்டால் பெரிய பாதிப்புகளிலிருந்து தவிர்த்து கொள்ளலாம். அதே போல் உங்களை பொறுத்தவரை எந்த ராசிகள் ஆகாத ராசிகள், உங்களுக்கு மேஷ ராசிக்காரங்களுக்கு மிதுனம் கன்னி ராசிக்காரங்களை கூட கவனமுடன் எச்சரிக்கையுடன் செயல்படுறது சிறப்பு. அதே போல் மகரம் கும்பராசிக்காரர்களும் உங்களுக்கு பெரிய அனுகூலம் ஆதரவு பெருசாக இருக்காது. ஆனால் முக்கியமாக வாழ்க்கையில் தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டிய உங்களுக்கு ரிஷபம் துலாம் ராசிக்காரர்களே எப்பவுமே எதிர்த்தன்மை உள்ளவங்க தான் ஏழாவது ராசி அனைத்து நம்ம மக்களுக்கும் வரும். அதனால தான் பொருத்தம் பார்த்து நம்ம தேர்ந்தெடுத்துக்கிறோம். ஜாதக பொருத்தம், கட்ட பொருத்தங்கள், ராசி பொருத்தங்கள் அனைத்தையும் பார்த்து தான் கணவன் மனைவி உறவை தேர்ந்தெடுத்துக் கொள்வது போல் நீங்கள் இந்த ராசிக்காரர்களுடன் பழகும் போதும் மிகவும் நெருங்கிய நண்பர்களாக கூட்டர்களாகிய பழகும் போதும் ஜாதக அமைப்புகளை ஆராய்ந்து தேர்ந்தெடுத்து பொருத்தம் பார்த்து தேர்ந்தெடுத்து தான் செயல்படுவது சிறப்பான வழிமுறையாகும். எனவே மிதுனம் கன்னி மகரம் கும்பம் ராசிகள் தவிர்ப்பது நல்லது. ரிஷபம் துலாம் ராசிக்காரர்களை பொருத்தங்கள் பார்த்து தேர்ந்தெடுத்துக் கொள்வது மிகச் சிறப்பாகும். அடுத்ததாக சந்திராஷ்டம நாட்கள், எல்லாருமே அறிந்த நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள். சந்திராஷ்டம நாட்கள் என்றாலே இப்போது அசுப பலன்கள் ஏற்படும். எல்லா வித காரியங்களிலும் நீங்கள் கவனமுடன் செயல்பட வேண்டிய இரண்டே கால் நாட்கள். இரண்டே கால் நாட்களிலும் முக்கியமாக இரண்டே கால் நாட்கள் ஏதோ ஒரு காரியம் செய்யாமல் நம்ம வீட்டில் படுத்திருக்க முடியாது அல்லவா? செய்ய வேண்டிய காரியங்கள் மிக கவனமாக இருக்க வேண்டியது. துல்லியமான ஆறு மணி நேரம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும்.
இதான் எனது பதிவுகளில் ஆறு மணி நேரத்தை குறிப்பிடுகிறேன். பல பதிவுகள் நீங்கள் அறிந்து கொள்ளலாம். இல்லை ஜோதிடம் ஓரளவு கணிதம் தெரிந்தவர்களும் நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். அஸ்வினி ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் விசாகம் நாலாம் பாதத்தில், அதாவது உங்கள் ராசிக்கு வந்து எட்டாவது ராசி உங்கள் ராசியே தான், தானே தனக்கு எதிரியாகும் ராசி. நீங்கள் அதனால தான் நீங்கள் எல்லா வித அசுப்ப த குணங்களை குறைச்சிட்டு அவசரப்பட வேண்டாம், முன் கோவப்பட வேண்டாம், மொட்டத்தனமாக செயல்பட வேண்டாம்னு சொல்லணும் முதல்ல. ஏன்னா உங்களுக்கு எட்டாவது ராசி நீங்களே செவ்வாய் உங்களை அதிபதியே தான் எட்டாவது ராசி, தானே தனக்கு எதிரி. அதனால் நீங்கள் வந்து பொறுமையுடன் செயல்படணும். உங்கள் ராசி எட்டாவது ராசியில் இருக்கும் நட்சத்திரங்கள் சந்திரன் சஞ்சாரம் செய்யும் நாட்கள் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள். அதில் முக்கியமாக ஆறு மணி நேரம் எப்படி கணக்கு போடுறதுன்னா, அஸ்வினி நா நாலு பாதத்தில் இருக்குது. ஒரு நட்சத்திரத்துக்கு இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு நாளில் சஞ்சாரம் செய்யும். அதில் வந்து நாலு பாதத்துக்கு ஒரு பாதத்துக்கு ஆறு மணி நேரம் நீங்கள் கவனமாக செயல்பட்டால் போதும். ஏன்னா எல்லாருமே ஒரு பாதத்தில் இருக்கும்போது தான் பிறகுறோம். ஏன்னா அஸ்வினி ஒன்றாம் பாதத்தில் பிறகுறவங்களுக்கு விசாகம் நாலாம் பாதம், அஸ்வினி இரண்டாம் பாதத்தில் இருப்பவர்களுக்கு அனுசம் ஒன்றாம் பாதம், அஸ்வினி மூணாம் பாதத்தில் இருப்ப அனுசம் ரெண்டாம் பாதம், அஸ்வினி நாலாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு அனுசம் மூணாம் பாதத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்யும் நாட்கள் கவனமாக செயல்பட வேண்டிய ஆறு மணி நேரம் துல்லிய காலமாகும். அதேபோல் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அந்த மாதிரி ஆறு மணி நேரம், குறிப்பிட்ட ஒரு ஆறு மணி நேரம் மிக கவனமாக இருந்துக்கிறது நல்லது. பரணி ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் அனுசம் நாலாம் பாதத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்யும் காலங்களிலும், பரணி ரெண்டு கேட்டை ஒன்றிலும், பரணி மூணாம் பாதத்தில் பிறந்தவர்கள் கேட்டை ரெண்டிலும், பரணி நாலாம் பாதத்தில் பிறந்தவர்கள் கேட்டை மூணாவது பாதத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்யும் காலங்களில் நேரங்களில் கவனமாக ஆறு மணி நேரம் செயல்பட கவனமாக இருப்பது சிறப்பாகும். அதே போல் கிருத்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் கேட்டை நாலாம் பாதத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்யும் போது கவனமாக இருப்பது மிகச் சிறப்பான நாட்களாகும். எனவே இந்த வித அசுப காலங்களை ஜாதக ரீதியான அசுப நேர காலங்களையும் தெரிந்து கொண்டு இவைகள் அது இணையும் போது நீங்கள் அந்த நாட்களில் மிக கவனமுடன் செயல்படும். ஏழரை சனியில் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தில் சந்திரன் சனி சஞ்சாரம் செய்யும் பொதுவாக காலங்கள் மட்டுமே அதிகமான அசுப காலங்களாகும். அதை பற்றி நான் தனியாக பதிவு போட்டுள்ளேன். எனவே உங்கள் ஜென்ம நட்சத்திர பாதத்தில் சனி சஞ்சாரம் செய்யும் காலம் அதிகமான அசுப பலன்களை ஏற்படுத்தும். எனவே அதையும் நீங்கள் உங்கள் ஜென்ம நட்சத்திர பாதத்தில் சனி சஞ்சாரம் செய்யும் காலத்தையும் அறிந்து கொண்டீர்கள் என்றால் உங்களுக்கு அதன் ரீதியாக ஏற்படும் பாதிப்புகளையும் தவிர்த்து கொள்ளலாம். எனவே பொதுவாக இந்த அந்த அந்த காலங்களில் ராகு கேதுங்களும் அதில் சஞ்சாரம் செய்யும் போது நீங்கள் கவனமுடன் செயல்பட வேண்டும். ஜென்ம நட்சத்திர பாதத்தில் அசுப கிரகங்கள் சஞ்சாரம் செய்யும் போது கவனமுடன் செயல்படுவது சிறப்பாகும். எனவே அனைத்து வித அசுப காலங்களிலிருந்து பாதுகாப்புடன் செயல்பட்டு வளமான வாழ்க்கைக்கு வழி தேடிக்கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.